PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா விவசாய நிலம் இல்லை, ஒரு ஃப்ளாட் நிலம்தான். வீடு வீடோடு இருக்க ஒரு நாலு சென்ட் நிலம்தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில், சின்ன சேலம் டவுன்லேயே இருக்குது. அதாவது சின்ன சேலம் பஸ் ஸ்டாப்புக்கு அருகிலேயே உள்ளது. மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு சென்ட் உள்ளது. ரெண்டு சென்டில் வீடு இருக்குது. ரெண்டு சர்வீஸ், ரெண்டு வீ வீடு இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனல்னு சொல்லிட்டாங்க, குறைக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.